Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கோட அம்மா அபிராமி கண்ணை முழிச்சிட்றாங்க. ஸோ அவங்க கண்ணை முழிச்சோன்னே சொல்கிற முதல் விஷயம், என்னப்பா கார்த்தி, தீபாவோட கழுத்தில் தாலியே இல்லாமல் இருக்கா, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. தீபா வந்துட்டு அவங்க எடுத்துக்கிட்ட அந்த ஒரு சபதத்தை பற்றி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அபிராமிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னம்மா தீபா இப்படி ஒரு முட்டாள்தனமான விஷயம் பண்ணியிருக்கே, முதல்ல கார்த்திக் தீபாவுக்கும் உனக்கும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணேன், உங்கள் கல்யாணத்தை என்னால் கண்ணெதிர பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த டைம் அப்படி இருக்கக்கூடாது, உங்கள் கல்யாணத்தை நான் கண்குளிர பார்த்து ரசிக்கணும், அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்தி வந்துட்டு கண்டிப்பாம்மா நீங்கள் சொல்லி நான் செய்யாமல் இருப்பேனா, நான் வந்துட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கான ஏற்பாடெலாம் நடந்துகிட்ருக்கு. இதை பற்றி தீபாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. தீபா ஒரு ஓட்டவாய் அப்படின்றத எப்படி ப்ரூஃப் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே ரம்யாவுக்கு கால் பண்ணிவிட்டு, அம்மு என்னோட கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம், ஸோ நீயும் வாயே, நாங்களாம் ஷாப்பிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவையும் இதுக்குள்ளார நம்ம தீபாவை இழுத்து விடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ எவ்வளோ தான் ஆசைப்பட்டாலும் கனவு கண்டாலும் கார்த்திக் எனக்கு தான் தீபா, நீ தேவையில்லாமல் கனவு கண்டு உன்னோட நேரத்தை வீணாக்காத அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளரே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு ரம்யாவுடைய நடவடிக்கை, ரம்யா வந்துட்டு ஷாப்பிங் பண்ணுற இடத்துல என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அண்ட் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மைத்திலிக்கும் மீனாட்சிக்கும் கன்ஃபார்மே ஆயிடுச்சு, இந்த ரம்யா என்னமோ பண்ணுறா, சீக்கிரமே அவள் என்ன பண்ணுறா, எதுக்காக அவள் இப்படியெல்லாம் இருக்கிறான்றதை கண்டுபிடிக்கணும் மீனாட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், இந்த ரம்யா வந்துட்டு ஏதோ திட்டத்தோட தான் இங்கே வந்திருக்கா, அவ்வளோ நாம சும்மாவே விடக்கூடாது, அவள் தீபாவை கார்த்தியும் பிரிக்கணும்னு திட்டம் போட்டு தான் இங்கே வந்திருக்கா, அது நமக்கு தெரியுது. ஆனால் அந்த மரமண்ட தீபாவுக்கு சுத்தமாகவே புரிய மாட்டேங்குது, தீபா ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கும் புரியலை. சீக்கிரமே வந்துட்டு அதை எல்லாத்தையும் தீபாவுக்கு புரிய வைக்கணும், இந்த ரம்யாவோட முகத்தரையை கழிச்சணும்னு சொல்லிட்டு மீனாட்சியும் மைத்திலியும் பேசிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் சரி வாங்க இப்போ போயிட்டு நம்ம ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணலாம், தீபாவுக்கும் கார்த்திக்கும் இந்த டைம் அது ரொம்ப சந்தோஷமாக கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மைத்திலியும் அப்புறம் மீனாட்சியும் பேசிக்கிறாங்க. அண்ட் அபிராமி என்ன சொல்கிறாங்கன்னா, தீபா மீனாட்சிக்கும் சேர்த்து புடவை எடுத்துட்டு அவளும் தாலியை கழட்டி வச்சுட்டு இப்போ வரைக்குமே சும்மா தெரிஞ்சிட்டு இருக்கா, அவளுக்கும் ஒரு வழியாக கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, அது நடக்காது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மீனாட்சி அப்படி சொல்கிறேன்னா, அந்த ரியா கழுத்தில் இன்னும் இவர் கட்டின